Hi friends, இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு பிரியாணி தான் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக வெஜ் பிரியாணி இந்த மாதிரி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான், அதே ப்ரொசீஜர் தான். சிம்பிளாக பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கல்பாசி. எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு பச்சை மிளகாய் கீறியிருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. இந்த மாதிரி நம்ம கேரட்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. கிழங்கை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நான் வந்து கொத்தமல்லி புதினா ரெண்டையும் ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக கட் பண்ணுறதுனாலும் அப்படியே சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் வெஜ் பிரியாணி ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைங்க எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு பேஜ். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ரொம்ப தான் சேர்க்க போகிறோம். இரநூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி ஏற்கனவே கழுவி வச்சுட்டேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். சீரக சம்பா ரொம்ப ஊறணும்னு இல்லை. இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். இந்த மசாலா எல்லாம் அடியில் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையும் ஒரே மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுறேன். ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றுங்க, சரியாக வரும். நான் இந்த டம்ளர் தான் எடுத்திருந்தேன். இது வந்து இரநூறு கிராம் இருக்கும். இதில் வந்து நான் ரெண்டு டம்ளர் சேர்க்க போகிறேன்.
இப்போ நம்ம விசி விசில் போட்டுக்கலாம் குக்கரை மூடிட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கோங்க, கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். விசில் நான் ஃபஸ்ட்டு சொல்லலை, மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். சீரக சம்பா சீரக சம்பானால மூணு விசில் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் சீரக சம்பானாலே ஒரு தனி ஃப்ளேவர் தாங்க. ஸ்மெல்லே இந்த குக்கரை ஓப்பன் பண்ணதும் அப்படியே ஸ்மெல்லு தூக்குது. பாஸ்மதி ரைஸு நார்மல் அரிசியை விட சீரக சம்பா ந நல்லாயிருக்கும். பிரியாணி பண்ணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ் பார்த்திங்கன்னா கோவக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு பொரியல். இதுக்கு வந்து அப்பளம், ஆம்லேட்டு, இந்த மாதிரி ஆனியன் ரைத்தா, இந்த மாதிரி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.